தமிழ் சினிமாவில் பாடல்கள் ஒரு முக்கிய அம்சமாக இருந்தாலும் சில படங்கள் பாடல்களே இல்லாமல் ரசிகர்களின் மனதை வென்றுள்ளன. கதையின் வலிமை, நடிப்பின் தீவிரம் மற்றும் இசையமைப்பாளர்களின் பின்னணி இசை மட்டுமே இவற்றை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு சென்றது. இங்கே அப்படியான 5 சிறந்த படங்களை பார்ப்போம். ஆரண்ய காண்டம் 2011இல் தியாகராஜன் குமாரராஜா இயக்கிய படம். ரவி கிருஷ்ணா, யாஸ்மின் பொன்னப்பா, சம்பத் ராஜ் உள்ளிட்டோர் நடித்த த்ரில்லர் திரைப்படம். எஸ்பிபி சரண் தயாரித்த இப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். வித்தியாசமான திரைக்கதை நகரத்தின் இருண்ட உலகை பிரதிபலிக்கிறது. பயணம் 2011ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் வெளியானது. ராதாமோகன் இயக்கத்தில் நாகார்ஜுனா, பிரகாஷ்ராஜ் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். பயமூட்டும் சூழ்நிலையில் பயணிக்கும் கதாபாத்திரங்கள் எப்படி அதிலிருந்து தப்புகின்றனர் என்பதே இதன் மையம். துப்பறிவாளன் 2017இல் மிஷ்கின் இயக்கத்தில் விஷால், பிரசன்னா, வினய் ராய் நடித்த துப்பறிவாளன் ஒரு அதிரடி த்ரில்லர். இப்படத்திற்கு அருள் கரோலி இசையமைத்துள்ளார். கனியன் பூங்குன்றனார் என்ற தனியார் துப்பறிவாளர் சிறுவனின் நாய் கொலை வழக்கை விசாரிக்கிறார். அந்த விசாரணை பெரிய குற்றச்சதியை வெளிப்படுத்தும் விதமாக நகர்கிறது. கைதி 2019இல் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கார்த்தி நடித்த படம். ஓர் இரவில் நடக்கும் அதிரடி திரைப்படம். பாடல்களே இல்லாமல் சாம் சிஎஸ் வழங்கிய பின்னணி இசையால் மட்டுமே பரபரப்பை உருவாக்கியது. எஸ்.ஆர். பிரகாஷ் பாபு தயாரித்த இப்படம் சிறையிலிருந்து வெளிவந்த கைதியின் எதிர்பாராத போராட்டத்தை சொல்கிறது. சூப்பர் டிலக்ஸ் 2019ஆம் ஆண்டு தியாகராஜன் குமாரராஜா இயக்கத்தில் பாடல்களே இல்லாமல் யுவன் சங்கர் ராஜா வழங்கிய பின்னணி இசையால் மட்டுமே வெளியான சூப்பர் டீலக்ஸ் பல கதைகளை இணைக்கும் தனித்துவமான படம். விபச்சாரத்தில் சிக்கிய பெண், விவாகரத்து பெற்ற தம்பதிகள், பாதிரியார் ஆகியோரின் வாழ்க்கையில் நடக்கும் அதிர்ச்சிகரமான நிகழ்வுகள் இதில் இடம்பெற்றுள்ளன. விஜய் சேதுபதி, ஃபஹத் ஃபாசில், சமந்தா, ரம்யா கிருஷ்ணன் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். பாடல்கள் இல்லாமலேயே வலுவான கதை, சிறப்பான நடிப்பு, அசத்தும் பின்னணி இசை மூலம் இந்த படங்கள் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்துள்ளன. இவை நல்ல சினிமாவுக்கு பாடல்கள் மட்டுமே அல்ல, உள்ளடக்கம்தான் முதன்மை என்பதை நிரூபிக்கின்றன.